Hello everyone, good morning. Welcome to WoW Mann Manam. இன்றைக்கி வந்து ஒரு டிரான்ஸ்பிளான்டிங் ஒர்க்கு தான். நாற்று எல்லாமே ரெடியாக இருக்குது. ஒரு 3 நாற்று ரெடியாக இருக்குது. ஸோ அந்த 3 நாற்று நம்ம மாற்றி ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு வளர்கிறதுக்கு இடம் கொடுக்கணும். அவ்வளோதான். அந்த குட்டியூண்டு கண்டெய்னரில் அவ்வளோதான் அவங்களால வளர முடியும். ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா லைட்டாக இதுக்கு மேலே விட்டுட்டோம் அப்படின்னா அதுலேயே வந்து சுருங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் இலை சுருட்டெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு 3 க்ரோ பேக்கில் மண் ரெடி பண்ணணும். ஸோ கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சம் குத்தி விட்டுட்டு நான் வந்து ஹோம்மேடு கம்போஸ்ட், என்னோடய கம்போஸ்ட்டை யூஸ் பண்ண போகிறேன் இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு. நிறைய வெளியில் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இது யூஸ் பண்ணுறப்போ இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா காசு கொடுத்து வெளியில் வாங்கி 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 வாங்கி, ஸோ இது வந்து நம்ம பண்ணது நம்ம யூஸ் பண்ணுறப்போ அதில் ஒரு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற வெஜிடபிள் வேஸ்ட்டு எல்லா வேஸ்ட்டையும் யூஸ் பண்ணி ஒரு கம்போஸ்ட் ரெடி ஆனது. இதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச்சு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அது எப்படி எனக்கு இந்த மாதிரி பார்த்து யூஸ் பண்ணணுன்றது தெரியாமல் உடனே என்ன பண்ணிட்டேன், அந்த ட்ரம் எனக்கு வேணும் வேணும்னு சொல்லிவிட்டு நான் உடனே காலி பண்ணணும்னு ஃபாஸ்ட்டாக காலி பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ அது ரெடியானதும் தெரியல, காலியானதும் தெரியல. அப்புறம் 2 மாதம் அதுக்கடுத்த பேட்சுக்கு வெயிட் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஏன்னா ஒரு கம்போஸ்ட் ரெடி ஆகிறதுக்கு சாலிடாக நமக்கு வந்து 60 டேஸ் ஆகுது. அப்போ தான் வந்து நமக்கு வந்து வீட்டில் ரெடி பண்ண முடியுது. ஸோ அதனால் நான் இப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை யூஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஸோ இதை வச்சு நிறையா க்ரோ பேக் மண் ஃபில் பண்ண வேண்டியிருக்கு. இப்போது அப்கமிங் நிறையா நாற்று வந்து நட வேண்டியிருக்கு. ஸோ அதனால் இதை பார்த்து பார்த்து யூஸ் பண்ணணும். பட் வெரி ஹாப்பி இந்த மாதிரி நான் பண்ணதை யூஸ் பண்ணது. ஸோ ஃபஸ்ட்டு நாற்றை வந்து நம்ம மாற்றி வைக்கலாம். நான் நினைக்கிறேன் இது வந்து பாவக்காய் நாற்றுன்னு நினைக்கிறேன். பார்த்தா அப்படி தான் தெரியுது. பார்ப்போம். இது அதான் ஒரு 4-5 இது கொஞ்சம் அடுத்தடுத்து இலைகள் வந்தால் தான் நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த மாதிரி நீளமாக இருக்குது. அதுக்கப்புறம் பீக்கங்காக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும் லீவ்ஸு, பாவக்காக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பரவாயில்ல, நம்ம வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு. ஆனால் ஒரு பக்கம் நமக்கு வந்து செடிகள் வந்து அப்பப்போ போனாலும் நம்ம ஒரு பக்கம் வந்து அந்த மாதிரி நாற்று போட்டுகிட்டே இருக்கணும். அதுக்கடுத்து தைப்பட்டம் வருது, இந்த மார்கழி மாதம் முடிஞ்சிட்டு தைக்கு. ஸோ அதுக்கு கொஞ்சம் காய் ஒரு கொஞ்சம் இதுங்கள் போடலாம், அப்போ கொஞ்சம் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. ஆடிப்பட்டத்தில் விதைக்கிறது தான் எத்தனை போட்டாலும் 10 போட்டாலும் 10 முளைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே இப்போல்லாம் கொஞ்சம் இதை விட்டு தான், பட் தைப்பட்டத்தில் கொஞ்சம் நல்லாவே முளைக்கும். ஸோ இதை வந்து நல்லா மண்ணோட கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு இடத்துல போய் மாற்றி வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுறலாம். உயிர் தண்ணி ஃபஸ்ட்டு வச்ச உடனே எந்த செடியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு உயிர் தண்ணி கொடுக்கணும். ஸோ ரெண்டாவது ஒரு க்ரோ பேக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கும் நம்ம வந்து நம்மளோட வெர்மி கம்போஸ்ட்டை, சாரி நம்மளோட காய்கறி கம்போஸ்ட்டை நம்ம வந்து அதோட மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இதெல்லாமே பார்க்கறதுக்கு எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஏதோ தங்கம் மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ இங்கே பாருங்கள், இதில் நம்ம கொட்டாங்குச்சியும் போட்டிருக்கோம் ஃபுல்லாக. ஸோ அந்த மாதிரி கொட்டாங்குச்சியெல்லாம் வந்து டீகம்போஸ் ஆகவே ஆகாது, எந்த காலத்துலேயும் ஆகாது. அதனால் காய்கறியே ரொம்ப சீக்கிரம் ஆகணும், நல்லா மக்கணும் அப்படின்னா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போடணுமா. நம்ம வந்து நிறையா சத சதன்னு போடுறதுனால அந்த மாதிரி ரொம்ப கட் பண்ணுறதுலாம் நம்மளால் முடியல. பட் அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி கொட்டாங்குச்சி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். தேங்காயில் வந்து அந்த தேங்காய் நார் மட்டும் கூட போட்டுக்கலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து கொத்தவரை. கொத்தவரையே நம்மக்கிட்ட இல்லை. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வாங்க, ஃபாஸ்ட்டாக வளர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு காயாவது கிடைக்கும். ரொம்ப எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம், ஒரு சீட் ட்ரேயில் ஒரு 10-15 கொத்தவரை விதை போட்டிருந்தேன். பார்த்தா எதுவுமே முளைக்கலை. என்ன காரணம்னா, நான் என்ன பண்ணிட்டாங்க, நான் இல்லாத நேரம், ஊரில் இல்லாத நேரம் எங்கள் வீட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பனானா பீல் ஃபெர்டிலைசர், வாழைப்பழத்தோல் தண்ணியை போய் சீட் ட்ரேயில் ஊற்றிட்டாங்க. சீட் ட்ரேயில் ஈஸியாக வந்து எறும்பு பிடிச்சிரும். ஸோ அவ்வளோத்துலேயும் எறும்பு வந்துச்சுன்னா அந்த சீடு முளைக்காததுக்கு ரொம்ப சான்ஸே இல்லை. ஸோ சீட் ட்ரேயில் விதை போட்டு நாற்று வர்றப்போ தயவு செஞ்சு தண்ணி மட்டும்தான் ஊற்றணும். அதில் வந்து நம்ம வந்து பஞ்சகவ்யமோ மீன் அமிலமோ இல்லை வாழைப்பழ கரைசலோ இல்லை வாழைப்பழ ஃபெர்டிலைசர், தோல் ஃபெர்டிலைசரோ ஊற்றக்கூடாது. ஊற்றினோம் அப்படின்னா அதில் வந்து எறும்பு அட்ராக்ட் ஆகும், பூச்சி அட்ராக்ட் ஆகும். அப்போ வந்து அது வந்து அந்த சீடையே முளைக்கவே விடாது, எறும்பு வந்து சாப்பிட்ரும். ஸோ அந்த தப்பு பண்ணதுனால அவ்வளோவும் வேஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு 2 கண்டெய்னரில் போட்ட விதை ஃபுல்லாக எறும்பு. ஸோ அப்புறம் தான் கேட்டதுக்கப்புறம் சொல்கிறாங்க வாழைப்பழ தண்ணியை ஊற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ட்ரைகோடர்மா, பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா இந்த க்ரோ பேக்கில் இருக்கிற மண்ணில் நிறையா பூச்சி வந்து எடுத்து போட்டோம். ஸோ அதனால நான் இதில் மட்டும் கொஞ்சம் ட்ரைகோடர்மா போட்டுக்கிறேன். ஸோ இது நார்மலாகவே நர்சரியில் கிடைக்கும். நிறையா பூச்சி வராமல் வேப்ப முன்னாக்கெல்லாம் ஆட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இந்த ட்ரைகோடர்மாவும் இத்தனோண்டு ஆட் பண்ணால் நல்லது. அந்த மண்ணில் வந்து பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக. என்ன தான் போட்டாலும் வர்றது வரதான் செய்யுது, நம்ம அதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். பட் நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு அந்த ஒரு கவர் வாங்கிட்டோம், அதை வந்து நம்ம போட்டு காலி பண்ணணும். அதுதான் என்னோட நினப்பு இப்போது. ஏன்னா வருது, எப்படினாலும் பூச்சி வருது. அந்த ஆல்ஃபிட்ஸ் பூச்சி சொல்லுவாங்களா, கருப்பு பூச்சி, அது எல்லா அவரை செடியிலையும் வந்துடுது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் ஒரு நாற்று வருது. அந்த போன தடவை வச்ச நாற்று மாதிரியே தான் இருக்குது. ஸோ இது தெரில, இது வந்து பாவக்காவா என்னன்னு தெரியல. ஸோ இது என்ன நாற்றுன்னு பார்ப்போம். இதையும் நம்ம மாற்றி வச்சாச்சு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இடம் கொடுத்து அந்தந்த இடத்துல வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம 3 க்ரோ பேக் ரெடி பண்ணி மண் மிக்ஸ் ரெடி பண்ணி நம்ம 3 நாற்றை மாற்றிருக்கோம். இது 1, 2, அதுக்கப்புறம் 3. இவங்க 3 பேரும் எப்படி வளர்றாங்கன்னு பார்க்கலாம். Happy garden.